இப்போ ஷீலு கிச்சன்லேருந்து ஈவினிங் ஸ்நாக்ஸு வெங்காய வடை போட்டு காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
நான் வந்து பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக ஒரு 3 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். 2 கொத்து கருவேப்பிலை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். மல்லி இலை கொஞ்சம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இஞ்சி பீஸு சின்ன பீஸாக கொஞ்சமாக பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். காஷ்மீர் சில்லி பொடி ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். பெருங்காயம் அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து சாதம் வந்து ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். பைண்டிங்க்கு வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நான் அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். தேவையான அளவு தூளுப்பு போட்டு நம்ம பிசைஞ்சுக்கரலாம். இந்த பவுலில் சாதத்தை அரைச்சி போட்டிருக்கேன். இப்போ நம்ம வெங்காயம் எல்லாம் சேர்த்துருவோம். அதில் வந்து வெங்காயத்தை சேர்த்துட்றேன் பவுலில். பெருங்காயம், மிளகா பொடி எல்லாமே சேர்த்து விட்ருவோம். அப்படியே சேர்த்தாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கரலாம். தூள் உப்பு சேர்த்துக்கரலாம். இந்த உப்பு போடுறேன். செக் பண்ணி பிசைஞ்சிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம போட்டுக்கரலாம். இப்போ எல்லாமே நல்லா பிசைஞ்சிட்டேன். எடுத்து போட்டதெல்லாம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். சாதம் எல்லாமே அரைச்சதை இப்போ எண்ணெய் காய வச்சுருவோம். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்னதாக அப்படி தட்டியிருக்கேன். உருண்டையாக எடுத்து இப்போ எண்ணெயில் போட்டுடலாம். அப்படி இந்த பாருங்க, இந்த மாதிரி உருட்டிட்டு நம்ம கைக்கு நல்லா அப்படி அசவாக இந்த மாதிரி தட்டி போட்டுடலாம். கொஞ்சம் அடுப்பை வந்து குறைச்சி வச்சுக்கிறணும். இப்படி போட்டு விட்டுறலாம். கொஞ்சம் நின்று வேகட்டும். திருப்பி போட்டுடலாம்ப்பா வடையை. இந்த பாருங்க, வேகட்டும் எல்லா பக்கமும். திருப்பி போட்டுருவோம் இந்த மாதிரி. இந்த பாருங்க, நல்லா வேகட்டும். நல்லா வெந்துருச்சு. நம்ம தட்டுக்கு மாற்றிடுவோம். எண்ணெயை வடிய விட்டுட்டு தட்டுக்கு மாற்றிட்டேன்.
இப்போ ஷீலு கிச்சன்லேருந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வெங்காய வடை செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஷீலு கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.